அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. வில்லேஜ் ரெவன்யூ டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணோன்னே உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ்லேயே ஒரு காலம் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிருக்கும். இதே மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க, வில்லேஜ் ஆஸ் பர் ரெவன்யூ அப்படின்னும், அடுத்தது வில்லேஜ் ஆஸ் பர் LGD அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. லோக்கல் கவர்மெண்ட் டைரக்டரி LGD அப்படிங்கிறதுக்கு அதான் மீனிங். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஸ்ட்ரிக் வந்து ஆல்ரெடி வந்து செலக்ட் ஆகி வந்திருக்கும். அடுத்தது வந்து உங்களுடைய தாலுக் நேம் செலக்ட் பண்ணணும். எனது வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் நம்பியூர்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய தாலுக் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வில்லேஜ் ஆஸ் பர் ரெவன்யூவில் உங்களுடைய ஸ்கூல் வந்து எந்த நேமில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்கூல் வந்து ஏ அல்லது பி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய வில்லேஜோட ஸ்கூல் வந்து எதில் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் விஓட்ட நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட கேட்டுட்டு அதை போட்டுக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஆஸ் பர் LGD அப்படிங்கிறது இருக்கும். லோக்கல் கவர்மெண்ட் டைரக்டரி. அதில் வந்து டிஸ்ட்ரிக் வந்து ஆல்ரெடி வந்து இன்பில்ட்டாகவே உங்களுக்கு செலக்ட் ஆகி வந்திருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சப் டிஸ்ட்ரிக்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் கேட்டகிரி வந்து எதில் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னாலும் எங்களுக்கு வந்து சேம் அதே நம்பியூர் தான் எங்களுக்கு வருது. உங்களுக்கு எது வருதோ அது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் நான் வந்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஆஸ் பர் LGD அதில் வந்து எங்களுக்கு வந்து சேம் அதே தான் வருது. அதனால் அதை வந்து நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த கேட்டகிரி வருதோ அந்த கேட்டகிரியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓகே கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா நம்பியூர் வந்துச்சு. நம்பியூர் கிளிக் பண்ணிட்டு நான் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டு அப்படின்னா இந்த ஒர்க் வந்து எங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும், சரிங்களா? இப்போ வந்து நான் சப்மிட் கொடுத்தேன்னா மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் வந்திருக்கும். இது மாதிரி நீங்களுடைய பள்ளியோட டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் செய்யுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.